வேலூர் மாவட்டத்தில் இன்று முதல் வைட்டமின் ஏ உயிர் சத்து திரவம் அளிக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். வேலூர் சத்துவாச்சாரியில் நகர சுகாதார நிலையத்தில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் குழந்தைகளுக்கு வைட்டமின் ஏ குறைபாடு தடுப்பு திட்ட முகாம் இன்று துவங்கப்பட்டது. இதனை ஆட்சியர் துவங்கி வைத்தார். இவருடன் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், இரண்டாவது மண்டல மாநகராட்சி குழு தலைவர் நரேந்திரன் உள்ளிட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். இன்று முதல் விட்டமின் ஏ திரவம் அளிக்கும் இம்முகாம் முப்பத்தி ஒரு நாட்களுக்கு மாவட்டம் முழுவதும் நடக்கிறது. துணை சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள் மூலமாக சுமார் ஒன்றரை லட்சம் குழந்தைகளுக்கு விட்டமின் ஏ திரவம் வழங்கப்பட உள்ளது. இந்த விட்டமின் குறைபாடுகளால் மாலைக்கண் பார்வை இழப்பு, வயிற்றுப்போக்கு, நிமோனியா உள்ளிட்டவைகள் ஏற்படும். எனவே ஊட்டச்சத்து குறைபாடுகளிலிருந்து பார்த்துக் கொள்ள திரவ சொட்டு மருந்தை அளிக்குமாறு ஆட்சியர் கேட்டுக் கொண்டார்.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் குழந்தைகளுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து வந்து இன்று வழங்கப்படுகிறது. இந்த இந்த பிஹெச்சியில் இந்த பணி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அனைத்து அங்கன்வாடி மையங்கள், பிஹெச்சி மற்றும் துணை சுகாதார ஹெச்எஸ்சி ஹெல்த் சப் சென்டர் அனைத்து இடங்களிலும் இந்த ஓஆர்எஸ் கரைசல், விட்டமின் ஏ போன்ற மருந்துகள் வழங்கப்படும்.
எவ்வளோ பேருக்கு இது?
ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் குழந்தைகள்.